ம் தண்ணி எடுத்துக்கோங்க.
வாதா, இறங்கி வா, இறங்கி வா,
அதில் வந்துரு சாமி.
இறங்கி வா. உன் குலதெய்வமே இந்த இடத்துல சரசை எடுத்து உன் குடும்பத்தை கட்டி காப்பாற்றி, உன் வீட்டில் இத்தனை பிரச்சனைகள் நடந்த பிரச்சனைகள், இந்த குழந்தைகளுக்கு கொடுத்த பிரச்சனைகள் அத்தனையுமே வெளியேற்றி அங்காள பரமேஸ்வரியர் பரமேஸ்வரியா உருவெடுத்து நீ உன் இடத்துக்கு போகும்போது உன்னோட ஆவேசத்தோட வாயா, இறங்கி வா.
குடி குடி பிள்ளைய குடி. கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ, வெளியில கூட்டிட்டு போ.
அழுக வரக்கூடாது. உன் குடும்பத்தை சீரழிச்சவங்களை நீ தான் பார்க்கணும்.
கூட்டிட்டு போ சாமி, வெளியில கூட்டிட்டு போ.
யாருமா நீ? யாருமா நீ? யாரு சொல்லு பார்க்கலாம். சொல்ல, யாரு நீ? சொல்ல, நீ சொல்லு பார்க்கலாம். வந்திருக்கிறது யாருன்னு சொல்லு. ஆவேசம் கொள்ளாம வரணும். வந்திருக்கிறது யாரு? வா தாயி, எந்திரிச்சு வா. அழுக கூடாது. எந்திரிச்சு வா, எந்திரிச்சு நில்ல. தூக்கி நிக்க வைப்பா. யாரு தாய் நீ? உன் தெய்வமா? உன் குல தெய்வமா? சொல்லு, வாய் திறந்து பேசு. இந்தா. ம் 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 வந்தது யார் சொல்லு பார்க்கலாம். யாருன்னு சொல்லு. அப்பதானே உன்னைய கூட்டிட்டு போவாங்க வீட்டுக்கு. சொல்லு, யாருன்னு சொல்லு. சொல்லு தாய், உன் பெயர் என்ன? உன் பெயரை சொல்லு. பேர் என்ன? வரலையா? இறங்க மாட்டேங்குதா? உன்னோட பொருளை உனக்கு கொடுக்கட்டா?
ஆ.
எடுத்து கொடுப்பா. அந்த கரகத்தை பத்திரமா கொண்டு போய் சேர்த்துவியா?
ம் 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 நான் தான்
ஆ, உன் இடத்துலையா? அது யாரு? நீ கொண்டு பேர் என்ன? பேர் என்ன?
உங்களோட பரமேஸ்வரி.
அந்த குடும்பத்தை நீ கட்டி காப்பாத்துவியா?
காப்பாத்துவேன், காப்பாத்துவேன்.
ஆ? யாரெல்லாம் என்னென்ன செஞ்சாங்க நீ பாப்பையா?
பாப்பேன், பாப்பேன், நான் பாப்பேன், நான் பாப்பேன்.
இந்த அந்த இடத்துல சத்தியம் கொடுக்கறியா?
சத்தியம், சத்தியம்.
எந்த நிலையில நீ போவ? மண்டை ஓட்டை அடிஞ்சு போவையா? எப்படி போவ? எப்படி போவ?
நான் போவேன்.
எந்த நிலையில போவ? அந்த இடத்துல எப்படி அவனை வெட்டி வீசுவ? சொல்லு பார்க்கலாம்.
இயேசுவே, உடுப்ப சண்டையில புடிச்சு தீருவேன்.
கொடுப்பையா? அதை எப்படி நீ கொண்டு போய் ஏத்துவியா?
ஏத்துவேன்.
இந்தாப்பா தலையில வையப்பா. இப்படியாப்பா, இப்படி பார்க்கலாம். ம் இந்த காவை கொடுத்து வீட்டுக்குள்ளே கொண்டு போகணும், சரியா? உள்ளு வாசப்படிக்கு போகும்போது காவை கொடுத்து உன் தாயை வீட்டுக்குள்ளே கொண்டு போ.
நாலா வெட்டி.
கொண்டு வந்து கொடுத்தாச்சு. எந்த நிலையில அது வந்துச்சுன்னு உனக்கு தெரியும். உசுர் போகிற கண்டிஷன்ல இந்த குடத்துல கொண்டு வரும்போது நீ வெளியே எடுத்துட்டு போறேன்னு நினைச்ச. தாயை கொண்டு வந்து இறக்கி கொடுத்துருக்கேனா, கொண்டு போய் சேரு. அவ பார்த்துக்குவா உன் குடும்பத்தை, புரியுதா? சாந்தமாயிக்க தாய். பிடிச்சிக்க பிடிச்சிக்க. அப்படியே கொண்டு போய் சாப்பிட்டு வெளியே குடிக்க.